எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ரூபத்தில், க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அப்படிங்கிற ரூபத்தில் நம்மளை ரொம்ப டைரெக்டாக அட்டாக் பண்ணுவாங்க. எப்படி அட்டாக் பண்ணுவாங்கன்னா, என்னாச்சு உனக்கு, ஏன் இவ்வளோ குண்டா இருக்க, என்னாச்சு, ஏன் இவ்வளோ இழைச்சு போயிட்ட, கண் என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. நம்ம நல்லா இருப்போம், நம்ம அழகாக கெத்தாக சூப்பராக பிரிஸ்காக இருப்போம். நம்மளை வந்து டைரெக்டாக இப்படி அட்டாக் பண்ணுவாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க நம்மளை பார்த்து, நம்ம நல்லா இருக்கும்போதே. அந்த மாதிரி நபர்களை யோசிக்காமல் விலக்கி வச்சிருங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கண்ணாடியை பார்க்கும்போது அவன் சொன்னா இல்லையா, அதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். நம்ம கண்ணை பார்த்து என்னமோ சொன்னாங்களே, நல்லா தானே இருக்கு, ஏன் அப்படி சொன்னாங்க? நம்ம அதை சாதாரணமாக எடுத்துக்கிட்டாலும் மூளை அதை ரெஜிஸ்டர் பண்ணிடும். உண்மையிலுமே நமக்கு கண்ணில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு அது நம்மளையே நம்ப வைக்க ட்ரை பண்ணும். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், முன்னேறணும், கடினமாக உழைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய அழகை பற்றி, உங்களுடைய திறமையை பற்றி, உங்களை டவுட்ஃபுல்லாக ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள விலக்கி வச்சுருங்க. அவங்களுடைய செயல், அவங்களுடைய பேச்சு, அவங்க எந்த விதத்துலேயுமே அவங்களுடைய விஷயங்கள் உங்களை பாதிக்காத மாதிரி பார்த்துக்கங்க. நமக்கு அது தேவையே இல்லை. இன்னொரு விஷயத்த நான் இங்கே ஆணித்தரமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். குறை உள்ளவன் தான் குறை கண்டுபிடிச்சி குறை பேசிக்கிட்டே இருப்பான். நல்லா இருக்கிறவன் அதை செய்ய மாட்டான், அவனுக்கு அது அவசியமே கிடையாது. இந்த மாதிரி குறை சொல்கிறவங்க வந்து நம்மளை சுற்றி இருக்கும்போது அது என்ன ஆகும்னா, நம்ம வளர்ச்சியினுடைய வேகத்தை அது குறைக்கும். எந்த ஒரு செயலுமே நம்மளுடைய வெற்றியை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை யோசிக்காமல் விலக்கி வச்சிடணும். நீங்கள் இப்படி இவ்வளோ நெருங்கினவங்களை நம்ம விலக்கி வைக்கிறோமே, இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சு, இவனை எப்படி நான் விலக்கி வைக்கிறது அப்படிலாம் யோசிக்காதீங்க. நீங்கள் வளரும்போது இறைவனுடைய அருளால், இறைவன் உங்களோடு இருக்கும்போது, நீங்கள் வளர்ச்சி அடையும் போது நீங்கள் பார்ப்பீங்க, அவங்க வருத்தப்படுறதை நீங்களே உங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. நஷ்டம் அவங்களுக்கு தான், உங்களுக்கு இல்லை. உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.